திண்டுக்கல் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் பாஜக காங்கிரஸ் வாக்குவாதம் ஏற்பட்டு கூச்சல் குழப்பம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. முப்பத்தி இரண்டு குத்தகை இனங்கள் இணையவழி மூலமாக ஏலம் விடுவதற்கு தீர்மானம் நிறைவேற்ற வந்த பொழுது பாஜக கவுன்சிலர் தனபாலன் எழுந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக முப்பத்தி இரண்டு ஏல இனங்களில் பத்து ஏல இனங்கள் நான்கு ஆண்டுகளாக ஏலம் விடவில்லை. இதனால் வருவாய் இழப்பு ஏற்பட்டு பொது நிதியில் வார்டுகளில் அவசர பணிகள் செய்ய முடியாமல் உள்ளது. இனிவரும் காலங்களில் முப்பத்தி இரண்டு வரி இனங்களுக்கும் ஏலம் நடத்த வேண்டும் என்று தெரிவித்தார். அதற்கு காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் எழுந்து திண்டுக்கல் பேருந்து நிலையம் முப்பத்தி நான்கு கடைகளையும் பூட்டி வைத்தவர் தனபாலன் தான் என்று தெரிவிக்க, தனபாலன் முப்பத்தி நான்கு கடைகளும் ஏலம் நடத்தாமல் முறைகேடாக கடைகள் ஒதுக்கியதால் நீதிமன்றத்திற்கு சென்றேன். அதனால் மாத வாடகை எட்டாயிரத்து ஐநூறு ரூபாயிலிருந்து பதினைந்தாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு மேல் உயர்ந்துள்ளது என்றார். அதற்கு கார்த்திகேயன் மோடி திருடன் என்று கத்தினார். பதிலுக்கு தனபாலன் ராகுல் காந்தி பொய்யர், ராகுல் காந்தி தான் திருடன், இந்திய தேர்தல் ஆணையமே ராகுல் காந்தியை காரி துப்பியுள்ளது என கனத்த குரலில் கோஷமிட்டார். மேலும் நீதிபதி கொடுத்த உத்தரவு பொய்யா என்று கேள்வி எழுப்பினார். இதனால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.